வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இங்கே காலையிலேருந்து ஒவ்வொரு அரிசியை பற்றியும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அரிசியெல்லாம் விளைய வைக்கிறதுக்கு முக்கியமான ஒன்று வேணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நாட்டு மாடு. நாட்டு மாட்டை பற்றி, நாட்டு மாடுனா என்னன்னு தெரியுங்களா? நாட்டு மாடுனா என்ன? திமிழ் இருக்கணும். திமிழ் இருந்தால் தான் நாட்டு மாடு. மட்டமாக பிளாஸாக இருந்துச்சுனாக்கா அது நாட்டு மாடு கிடையாது. அதனால் வந்து அந்த திமிழ் உள்ள மாட்டை வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மாட்டை வச்சுக்கிட்டு 30 ஏக்கருக்கு வந்து இயற்கை விவசாயம் பண்ண முடியும். அதனுடைய சாணமும் கோமியமும் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ வேல்யூ உள்ளது. அந்த சாணத்தில் என்ன இருக்குங்கிறத மட்டும் நான் இப்போ கருத்துரையில் சொல்லிட்டு முடிச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். 1 கிராம் நாட்டு மாட்டோட சாணத்தில் கிட்டத்தட்ட 33,300 கோடி உயிரணுக்கள் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோமாதா படம் இருக்கும். அந்த படத்தில் வந்து எல்லா கடவுளும் அதில் வந்து பொதிச்சிருப்பாங்க. அந்த கடவுள்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 33,300 கோடி அப்படிம்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாட்டு மாட்டோட 1 கிராம் சாணத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களின் அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதே 33,333 கோடி நுண்ணுயிர்கள் தான் வந்து அதில் இருக்குது. அப்படி அந்த நுண்ணுயிர்களில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம வயலுக்கு கொடுக்கக்கூடிய தழைச்சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேக்னீசியம், போரான், துத்தநாகம், கார்பரேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அசோஸ்பைர்லம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனாஸ், அஸ்டோபாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள், இது எல்லாமே நுண்ணுயிர் வடிவத்தில் இருக்குது. இந்த நுண்ணுயிர்களை வந்து மல்டிப்ளை பண்ணி அதை வந்து டெவலப் பண்ணி இயற்கை விவசாயத்துக்கு கொடுக்கறது தான் இயற்கை விவசாயத்தினுடைய முறைகள். அதை நுண்ணுயிரியை வந்து டெவலப் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாக்கா ஒவ்வொரு 20 நிமிஷத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நுண்ணுயிர்களோட எண்ணிக்கை வந்து அப்படியே டபுளாக மாறும். அப்படின்னாக்கா 33,000 கோடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த 20 நிமிஷத்தில் 66,000 கோடியாக மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரியே மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இரவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல லட்சம் கோடி நுண்ணுயிர்கள் வந்து அதில் பெருகி இருக்கும். அதை தான் வந்து நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வந்து பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தக்கூடிய அந்த நுண்ணுயிர்களால் கிடைக்கக்கூடிய உணவுகள் வந்து நம்மளுக்கு மிகவும் சத்துள்ள ஆரோக்கியமான உணவை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இதுதான் இயற்கை விவசாயம். அதனால் வந்து நாம் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு நாட்டு மாடு இருக்கணும். அந்த நாட்டு மாட்டோட பால் வந்து எவ்வளோ கறக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா 1 லிட்டர்லேருந்து 1/2 லிட்டர் தான் கறக்கும். அதுக்கு மேலே அதிகமாக கறக்காது. அந்த பால் அவ்வளவு சக்தி மிகுதியாக உள்ளது. இதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த இயற்கை விவசாயத்திலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த அரிசிகளை வந்து பார்த்தா இப்போ காலையிலேருந்து கருப்பு கவுனி கருப்பு கவுனின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கருப்பு கவுனியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா அரசர்கள் காலத்தில் கருப்பு கவுனியை வந்து அரிசியை வந்து அரசர்கள் மட்டும்தான் சாப்பிட முடியும், சாதாரண குடிமக்கள் சாப்பிட முடியாது. அப்படிப்பட்ட அரிசியை வந்து நம்மாழ்வாரும் நெல் ஜெயராமன் அவர்களும் மீட்டெடுத்து இன்றைக்கி சாதாரண பாமர மக்களும் சாப்பிட்ற அளவுக்கு வந்து அதை நம்மளுக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக பரவலாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கனாக்கா மாப்பிள்ளை சம்பா, இது ஆண்களுக்காகவே ஸ்பெஷலாக உள்ளது. அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா பூங்கார், இது பெண்களுக்காகவே ஸ்பெஷலாக உள்ளது. இப்போ ஒரு பெண் வந்து கருவுட்டுட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் தான் அப்படின்ட்டு எந்த டாக்டராவது உத்தரவாதம் சொல்ல முடியுமா? எந்த டாக்டரும் உத்தரவாதம் சொல்ல மாட்டாங்க. கிட்டக்க போயிட்டீங்கனாக்கா உங்கள் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க பில்லே போடுவாங்க. ஆனால் இந்த பூங்காருங்கிற அரிசி வந்து நீங்கள் கன்சீவ் ஆனதுலேருந்து பிரசவம் 10 மாதம் முடிக்கிற வரைக்கும் இந்த அரிசியை மட்டுமே நீங்கள் உணவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து நார்மல் டெலிவரி தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுமாதிரி அந்த அரிசியை கொடுத்து நிறையா பேருக்கு சுகப்பிரசவம் நடந்து இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. வேணா நான் செல் நம்பர் தரேன், நீங்கள் வேணால் கேட்டு பேசி பார்த்துக்குங்க. ஏன்னா அது பெண்களுக்கு சுகப்பிரசவத்துக்கு மட்டும் அந்த அரிசி கிடையாது, பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது இந்த பூங்கார் அரிசி. இது மாதிரி நம்மளோட பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே வந்து பார்த்தாக்கா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மருத்துவ குணம் உள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இலுப்பப்பூ சம்பா. இந்த இலுப்பப்பூ சம்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் கலரில் இருக்கும். இந்த அரிசி லைட் க்ரீனாக இருக்கும். பக்கவாதத்தில் இப்போ தான் படுத்திருக்கிறாங்க, ஒரு மாதம் 2 மாதம் ஆகுது அப்படின்னாக்கா அவங்க வந்து இந்த பூங்கார் அரிசியை உணவாக எடுத்துக்கிட்டாங்கனாக்கா திரும்பி எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட நோய்களை வந்து அந்த பக்கவாதத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடியது. அது பக்கவாதத்துக்கு மட்டும் கிடையாது, சர்க்கரை நோய்க்கு, மூட்டு வலிக்கு, வெயிட்டாக இருக்காங்கனாக்கா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, சளிக்கு, இது மாதிரி பலதரப்பட்ட வியாதிகளை குணப்படுத்தக்கூடியது வந்து இந்த இலுப்பப்பூ சம்பா. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு வந்து பெண்கள் குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் சுரக்கல அப்படின்னாக்கா அதுக்கு வந்து பால் குடவாழை அப்படின்னு ஒரு அரிசி இருக்குது. அந்த அரிசியை சாப்பிட்டாங்கனாக்கா வந்து தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும், குழந்தைங்களுக்கு ஈஸியாக கொடுக்கலாம். அதே போல் கண் பார்வை சரியாக தெரியல அப்படின்னாக்கா வந்து அதுக்கு கருடன் சம்பா. வானத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கும் கருடன். ஆனால் குளத்துலையோ ஆற்றுலையோ ஒரு மீன் வந்து கீழே இருக்கும். ஆனால் அது ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து அந்த மீனை வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டு போயிடும். அப்போ அந்த துல்லியமான பார்வை அந்த கருடனுக்கு இருக்கிறதுனால தான் அந்த நெல்லும் பார்த்தீங்கன்னாக்கா கருடனோட கழுத்து மாதிரி தான் இருக்கும். அரிசி பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளையிலையும் இருக்குது, சேப்புலையும் இருக்குது. அந்த அரிசி சாப்பிட்டோம்னாக்கா நம்மளுக்கு கண் பார்வை வந்து நம்மளுக்கு மிகுதியாக கிடைக்கும். இது மாதிரி பாரம்பரிய ரகங்கள் அரிசிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து மருத்துவ குணம் உள்ளது தான். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா நடந்துச்சு, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா தொற்று நடந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்பத்திரிக்கு நம்மளை அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போய் நம்மளுக்கு வந்து மருந்தாலையும் மாத்திரையிலையும் குணப்படுத்தினாங்க கிடையாதுங்க. அங்கே கொண்டுட்டு போய் நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்க? முளைக்கட்டின பயிறு, முளைக்கட்டின கொண்டக்கடலை, இது மாதிரி முளைக்கட்டின தானியங்களை தான் வந்து நம்மளுக்கு உணவாக கொடுத்து ஒரு வாரம் 15 நாள் வச்சுருந்து அந்த நோய் வந்து குணமானதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு அனுப்புனாங்க. இந்த முளைக்கட்டிய தானியத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். எந்த ஒரு தானியத்தை நீங்கள் முளைக்கட்டி சாப்பிட்டாலும் 3 மடங்கு சத்து. 100 கிராம் நீங்கள் வந்து பயிரை வந்து முளைக்கட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா அது 300 கிராம் நீங்கள் வந்து பயிரை சாப்பிட்டதுக்கு சமம். அதே மாதிரி ஒவ்வொரு தானியத்தையும் நீங்கள் முளைக்கட்டி சாப்பிட்றப்ப 3 மடங்கு சத்தம் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு சீக்கிரமாகவும் உங்கள் உடம்பு வந்து குணமாகும். அதனால் வந்து நீங்கள் தானியத்தை வந்து நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு போகிறீங்க. இன்றைக்கி உலகத்திலே மிகப்பெரிய ஃபாஸ்ட் ஃபுட்டு எது தெரியுங்களா? நம்ம தமிழன் கண்டுபிடிச்ச அவல் தான். அவளை விட ஃபாஸ்ட் ஃபுட் எங்கேயாவது இருக்குதா சொல்லுங்க பார்ப்போம். உலகத்தில் கிடையவே கிடையாது. வித் 5 நிமிஷம் தான். நீங்கள் ஸ்வீட்டாக சாப்பிடணுமா, காரமாக சாப்பிடணுமா, எப்படி சாப்பிடணுமோ அப்படி சாப்பிடலாம். அதை அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உணவு வந்து நம்ம தமிழன் தான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறான். அதை விட ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லி வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.